Hello friends, welcome to Priya Lifestyle channel. Today நம்ம பிரியா லைஃப்ஸ்டைல் சேனலில் வெறும் மூணே பொருளை வச்சு ஒரு ஹெல்த்தியான அல்வா ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த அல்வா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. வாயில் வச்சதும் உடனே கரைஞ்சிரும். ரொம்பவும் ஹெல்த்தியானதும் கூட. நார்மலாக அல்வா பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப டைம் எடுக்கும். இந்த அல்வா வந்து பார்த்தீங்கன்னா குயிக்காக பண்ணிடலாம். நம்ம ஆல்ரெடி நம்ம சேனலில் Carrot halwa, Thiruvaiyaru special Ashoka அல்வாலாம் வந்து போட்டிருக்காங்க. அதை நீங்கள் இன்னும் பார்க்கலனா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்றைக்கி நான் பண்ண போகிற சக்கரவள்ளி கிழங்கு அல்வாவை வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நியூவாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக நீங்கள் அப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ டெய்லியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இப்போ வாங்க இந்த வீடியோவை போய் பார்க்கலாம். இந்த அல்வாக்கு நான் 2 சக்கரவள்ளி கிழங்கு தாங்க எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ரெண்டாக அந்த மாதிரி கட் பண்ணி போட்டு வச்சுருக்கேன். இந்த கிழங்கை போய் இட்லி தட்டில் போட்டு வேக வச்சுக்கலாங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கோங்க. இதை நான் எடுத்திருக்க கிழங்கோட அளவு வந்து பார்த்திங்கன்னா 1/2 கிலோ இருக்கும். நம்ம சேனலில் ஆல்ரெடி சக்கரவள்ளி கிழங்கு வச்சு நிறையா ரெசிபீஸ்லாம் வந்து போட்டிருக்கோங்க. அதை நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதை இப்போ மூடி போட்டு வச்சுருங்க. 10 நிமிஷத்துலேயே நம்ம கிழங்கு வந்து நல்லா வெந்துடும். இந்த அல்வா வந்து பார்த்தீங்கன்னா பிகினர்ஸ் கூட ஈஸியாக பண்ணலாம். நமக்கு இப்போது 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ இதை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ ஒரு கத்தி எடுத்துக்கங்க. இந்த கிழங்குல வந்து வச்சு பாருங்கள். கிழங்கு வெந்திருக்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். இந்த கிழங்கை நல்லா ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கு அப்புறமா தோலெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக வந்து கட் பண்ணிக்கோங்க. இதை மிக்சி ஜாருக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. இப்போது கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப தண்ணி விட்டு அரைச்சிடக்கூடாது. இதுக்கு இந்த மாதிரி ஃபைனாக இருக்கணும் நமக்கு. நெக்ஸ்ட்டு 1.5 கப்பு வந்து Brown Sugar வந்து எடுத்துருக்கேங்க நான். நீங்கள் வந்து உங்கள் ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போது ஒரு பேன் எடுத்துக்கோங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க சுகரை வந்து இதில் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த அல்வாக்கு ப்ரௌன் சுகரே வந்து யூஸ் பண்ணுங்கள். அதாவது நாட்டு சர்க்கரையே யூஸ் பண்ணுங்கள். அப்போ தான் டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். நம்ம போட்டிருக்க சுகர் வந்து நல்லா கொதிக்குதுங்க. இப்போ ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இதை நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. அப்போது அதில் இருக்க டஸ்டெல்லாம் வந்து நமக்கு ரிமூவ் ஆகிக்கும். அதே பேன்லேயே நம்ம ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை வந்து போட்டுக்கோங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு இது நல்லா கொதிக்கட்டும். இதுக்கு பாகு பதம்லாம் நமக்கு எதுவும் தேவையில்லைங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க கிழங்க போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது நெய் வந்து 1 டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த அல்வா வந்து நீங்கள் சக்கரவள்ளி கிழங்குல தான் பண்ணியிருக்கீங்கன்னு யாருக்கும் தெரியாது. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அகைன் இப்பயும் 1 டேபிள் ஸ்பூன் Ghee போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
ஏலக்காய் தூள் 1 டீஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த சேனலை நீங்கள் நியூவாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக அப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடுங்க. 1 டேபிள் ஸ்பூன் Ghee போட்டு முந்திரி பருப்பு வறுத்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஹெல்த்தியான சக்கரவள்ளி கிழங்கு அல்வா ரெடி. நீங்களும் இதுமாரி ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக பிரியா லைஃப் ஸ்டைல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் உங்கள் Priya. Thank you so much for வாட்சிங். Bye bye friends.